வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. காயத்ரியும் சித்ராவும் கோடீஸ்வரி குடும்பத்தை மாறி மாறி திட்டிக்கிட்டே இருக்காங்க. பார்க்குறவங்கள பார்த்துட்டு விஜய் வந்து கத்துறாரு, போதும் நிறுத்துங்க, சித்தி சொல்கிறது கேட்டாமா நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க, சித்தியை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அவங்க எந்த விஷயத்த நல்லதாக பேசியிருக்காங்க பண்ணியிருக்காங்க, அவங்களோட பேச்சு வந்து கேட்டுட்டு சொல்கிறியே, அவ்வளோ தூரம் அவங்க சொல்கிறாங்க, அவங்க மேலே தப்பு இல்லைன்னுட்டு தெரிஞ்சு கூட நீ சொல்லிக்கிட்டு இருக்கியே. அவள் என்னோடய ஃப்ரெண்டு தான், நாங்கள் எப்பயுமே ஃப்ரெண்டாக தான் பழகியிருக்கோம், நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க, அவ்வளோ நாள் இல்லாத இப்போ எப்படிம்மா அவங்களுக்கு சந்தேகம் வந்தது? அவள் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டால, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது அவளோட விஷயத்தை வெளிப்படுத்தினாக்கா என்னோட எதிர்காலம் பாதிக்கப்படும், இப்போ கல்யாணம் நடக்கிறதுல பிரச்சனை வேணான்னுட்டு நான் கொடுத்து அவளை எத்தனையோ தடவை பேச வச்சுருக்கேன், நான் எத்தனையோ தடவை அவளை இக்கட்டான சூழ்நிலை கூட தள்ளியிருக்கிறேன், அப்போ கூட அவள் என்கிட்ட எதுவுமே சொல்லலை. என்னோடய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக எல்லாரும் எவ்வளோ தூரம் எடுத்து சொல்லி கூட நீங்களாம் புரிஞ்சிக்க மாட்டீங்களான்ட்டு திட்டுறாங்க. இவங்க பிளான் பண்ணி தான் குடும்பத்தோடு வந்திருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு. பிளான் பண்ணி தான் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இவங்க பிளானோடு தான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தா தாத்தா பாட்டியும் மற்றவங்களாம் திட்டுறாங்க, ஏன் நீங்கள் இதே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க பக்கம் தப்பு இல்லைன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, ஒத்துக்கினாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப ஏன் பேசுகிறீங்க, இப்போ கல்யாணம் நடக்கணும் வாங்கன்னுட்டு எல்லாரும் திட்டி ஒரு வழியாக அமைதியாயிடுறாங்க. கோடீஸ்வரி இதுக்கு மேலே என்னால் பிரச்சனை வேணான்னுட்டு என்னால் தான் அங்கே குழப்பம் உண்டாச்சுன்ட்டு கோடீஸ்வரியும் பிரபாவும் மன்னிப்பு கேட்குறாங்க. நாங்கள் கிளம்புறோன்னுட்டு அந்த இடத்துல மகாலட்சுமி ஐஸ்வர்யா வந்துட்டு நீங்கள் கிளம்புறேன்னாக்கா நாங்களும் வரேன்றாங்க அவங்க. அதை பார்த்துட்டு தாத்தா பாட்டி பதறி போயிட்டு இந்த முதல்ல கல்யாணம் நடக்கட்டும் வாங்கன்னுட்டு அவங்கள சொல்லி சமாதானப்படுத்தி அதுக்கப்புறமா கல்யாணம் நல்லபடியாக நடக்குது. கோடீஸ்வரி சொல்கிறாங்க, எங்களுக்காக நீங்களும் வெளியில் வந்துடுறேன்னு சொல்லிட்டீங்களே, இதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுமா உங்களை நினச்சின்னுட்டு, இதுக்கு மேலே பிரபாவுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைவான் கவலைப்படாதேன்ட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஆரத்தி எடுமான்ட்டு மகாலட்சுமி சொல்கிறாங்க பாட்டி. அவங்க ஆரத்தி எடுக்கிறது வேணான்னுட்டு அனாமிகாவோட அம்மாவும் அனாமிகாவும் விஜயோட அம்மாவும் சொல்கிறாங்க. அதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இத்தனை நாள் எப்பயுமே இவங்க தான் செய்வாங்க, அது தான் முறை, அவங்க எடுக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்குறாங்க. அவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, அப்படி இருக்கும்போது அவங்க எடுக்கக்கூடாதுன்றாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, அண்ணி எவ்வளோ தூரம் நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மறந்துட்டு பேசாதன்ட்டு இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கன்ட்டு அனாமிகா சொல்கிறாங்க. ஆளாளுக்கு எவ்வளோ தூரம் சொன்னால் கூட அவங்க ஆரத்தி எடுக்கக்கூடாதுன்ட்டு இவங்க மூணு பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனால் மகாலட்சுமி சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் ஆகிட்டு மேலே நீயே வேணான்ட்டு மேலே நான் ஆரத்தி எடுக்க மாட்டேன்ட்டு. அதுக்கு சூர்யா வந்து சொல்கிறாரு, இப்போ இவ்வளோ பேர் எத்தனை தடவை சொல்லி கூட நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்க, அவள் உங்களோட கல்யாணம் நடக்கிறதுக்காக எப்படியெல்லாம் பாடுபட்டிருக்கான்னு எனக்கு தெரியும், அது உங்கள் அப்பாவுக்கு தெரியும்ன்ட்டு. அப்போ அந்த நேரத்தில் அவங்க அப்பா நினச்சி பார்க்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அவங்க அப்பா சொல்கிறாரு, மகாலட்சுமியும் ஐஸ்வர்யாவும் ஆரத்தி எடுக்கட்டும் உனக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஆரத்தி எடுத்தால் நான் இங்கே இருக்கிற, இல்லாட்டி நான் போய்ட்றேன்ட்டு. அவர் ஏன் அந்த மாதிரி பேசுகிறாருன்னு தெரியலன்ட்டு எல்லாருமே மொழிகிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.